ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இந்த வீக்கோடைய லாஸ்ட் எபிசோட் கிட்டத்தட்ட நிறைய பேர் இன்னைக்கு காட்டியிருந்தாங்க. பர்டிகுலராக யமுனாவை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் நிவின் வந்து டேரெக்டாக சொல்லிட்டாரு, இதுக்கு மேலே உன்னை சமைச்சிட்டு இருக்க முடியாது, நாளைக்கு பேக் பண்ணிட்டு கிளம்பு, எங்கே வந்து உன்னை விடணும்னு சொல்லி நான் வந்து ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு. ஒன்று அம்மா வீட்டுக்கு போய் இல்லை எங்கேயாவது போ, ஆனால் என்னால் உன் கூட இருக்க முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இன்னொரு சைட் விஜய் வெண்ணிலா ஒரே ஃப்ரேம்ல அந்த அவுட் ஹவுஸ்ல இருக்க மாதிரி நமக்கு ஆல்ரெடி ஒரு பிக்சர் ஷேர் ஆச்சு இல்லையா, அங்கதான் வெண்ணிலாவுக்கு லாஸ்ட் டே ஷூட் முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னாடியே அந்த yellow colour costume bus stand scene எடுத்துட்டாங்க. ஸோ அதுதான் இந்த வாரம் வரப்போகுது. ஆக்சுவலாக அதுதான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வெண்ணிலா அண்ட் விஜய் கான்வர்சேஷன் அப்போ நிறைய சேஞ்சஸை வந்து வெண்ணிலாவுடைய டைலாக்ஸ்ல பார்க்க முடிஞ்சிச்சு. Because அந்த ஒரு கோபம் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. எனக்காக எல்லாமே மாமா செய்கிறாரு, ஸோ அவர் கூட போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் விஜய் கிட்ட கேட்கும்போது இங்கே கூட நீ இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அப்போ வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து ரியலைஸ் பண்ணுற மாதிரி போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. ஈவன் காவேரியை பற்றி கூட நைட்டெல்லாம் அவங்க தூங்காமல் என்னை பார்த்துக்கிட்டாங்க, ஸோ அதனால அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. வெண்ணிலா வந்து ஏன் டல்லா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லாத்தையும் அவங்க சொல்லும் போதுமே பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா இருந்தா எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி அதுக்கு விஜயுமே அதுதான் சொன்னாரு. ஆஹ் நம்ம என்னதான் மற்றவங்களுக்கு இந்த அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு ஆறுதல் சொன்னாலும் அது வந்து ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக தான் இருக்கும், மற்றபடி நம்மளுடைய அக்செப்டன்ஸ்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி. Because விஜயும் அதை விட பெயினை வந்து கோத்ரூ பண்ணியிருக்காரு அப்படின்றத இன்னைக்கு வந்து நமக்கு காமிச்சிருந்தாங்க. அண்ட் சுச்சுவேஷன்ல கூட விஜய் ஏன் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது காவேரி தான் ரீசன் சொன்னதும் கொஞ்சம் கொஞ்சமா வெண்ணிலா வந்து ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இன்னொன்று விஷயமும் கிளியர் ஆயிடுச்சு, எப்படியும் காவேரி எங்கேயும் பேக்கை தூக்கிட்டு போறாங்க அப்படின்னா கண்டிப்பா கொடைக்கானல் போறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. Because அங்க விட்டுட்டா அவங்களுக்கு வேற எங்கேயுமே கிடையாது இல்லையா. எப்பவுமே சாரதாம்மா கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் காவேரி பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னா அவங்களால தனியா போயிட்டு வாங்கவே முடியாது. கூடவே வந்து ஒண்ணு நிவினை கூப்பிடுவாங்க, இல்ல குமரனை கூப்பிடுவாங்க. ஏன்னா சாரதாம்மா காவேரினாலே வந்துட்டு அத்தை தான் செய்வாங்களே தவிர அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஓகே சொல்ல மாட்டாங்க. அந்த விஷயம் இன்னைக்கும் வந்து ஒன்ஸ் அகைன் டீம் சொல்லியிருக்காங்க. குமரனுடைய ஹெல்ப்போட நான் வந்து கொடைக்கானல் போறேன் அப்படின்றத வெளிப்படையா சொல்லும் போது, அது மட்டும் இல்லாம மனசே சரியில்லை, ஒரு வாரம் போயிட்டு தனியா இருக்கணும், பாட்டி கூட தேவையில்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப எங்க கூட இருக்கிறதுல உனக்கு கஷ்டமா இருக்காடி அப்படின்னு கேக்குறாங்க சாரதாம்மா. எக்ஸாக்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் உண்மையான விஷயம். சாரதாம்மா கரெக்டா தான் கேட்டாங்க. பட் காவேரி அதுக்கு வந்து சைலண்டாலே பதில் சொல்லிட்டாங்க. பசுபதியை பார்க்க போறதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க பாருங்க. ஆன்லைன்ல நானுமே இதை யோசிச்சேன், எப்படியும் இந்த காலத்துல போயிட்டு யாராவது நேர்ல புக் பண்ணுவாங்களா, எல்லாமே ஆன்லைன்ல வந்துருச்சு அப்படின்னு சாரதாம்மா கேட்டதுக்குமே அங்க போயிட்டு புக் பண்ணாதான் முன்னாடி சீட்டு கிடைக்கும், அங்க போயிட்டு புக் பண்ணாதான் காசும் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு எதையோ ஏமாத்திட்டு அவங்க பசுபதியுமே பார்க்க கிளம்பிட்டாங்க. ஸோ ஃபைனலி பசுபதி அண்ட் காவேரியோடைய கான்வர்சேஷன் இன்னும் ப்ரோமோ கண்டென்ட் ஃபுல்லாக அந்த டைலாக்ஸ்லாம் டெலிகாஸ்ட் ஆகல. ஸோ மண்டே வந்து இதோடைய கண்டினியூட்டி எபிசோட் தான் இருக்க போகுது. ஸோ பாதி ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படியே வந்து முடிச்சிட்டாங்க. அதை விட ஹாப்பி என்னன்னா அடுத்த வாரத்தோட ப்ரிவியூ வந்து போட்டாங்க. ஸோ குமரன் மூலமா விஜய்க்கு தெரிய வருது, காவேரி கிட்ட பேசணும் மொபைலை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை காவேரி இல்லை, ஆஹ் நான் நிவின் வீட்டில் இருக்கேன், ஸோ வந்துட்டு உங்களுக்கு தெரியாதா காவேரி வந்து கொடைக்கானல் கிளம்பிட்டு இருக்கான்னு சொன்னோன்னே தான் விஜய் வந்து ஷாக் ஆகுறாரு. ஸோ விஜய் வந்து அங்கே பஸ் ஸ்டாண்ட் போறாரா இல்லை போகும்போதே வெண்ணிலாவையும் அவங்க மாமாவையும் ட்ராப் பண்ணுறதுக்காக போக போறாரான்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அப்கமிங்ல வர இருக்கு. அதுவும் the most awaited moment Vijay Kaveri reunion ஆகி ஒன் செகண்ட் கார்ல வர போறாங்க அப்படின்ற மாதிரி வெண்ணிலா மாமாவுமே சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடா நமக்கு சண்டே வந்து ப்ரோமோ வரப்போகுது. இன்னைக்கு எபிசோட் பத்தினா உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க. மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.